விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். இவர்களைப் போல் நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? மாற்றுங்கள் உங்கள் பெயரியல் எண்ணை பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட எண்ணில்.
இன்றே சந்தியுங்கள் Jothida sathguruji Mehro அவர்கள், தலைவர், அகில இந்திய ஜோதிடர்கள் நலன் நாடும் சங்கம், பதிவு எண் 418/2008, தலைவர், அகில உலக சஹஜோ ஜோதிட ஆராய்ச்சி மையம். New number 45, old number 12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, opposite to Prasad Colour Lab, Chennai 93. Contact phone 9952959962 N 9962940066, 9840957612.
Office 044 23760 774. Fax 044 23760 772.
காணத் தவறாதீர்கள்.
JATHAKA VETTRI ADAIVATHU EPPADI?
காண தவறாதீர்கள். SANKARA T.V.யில் பிரதி சனிக்கிழமை மாலை 3 மணி முதல் 3:24 வரை உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார் Jothida Sathguruji Mehro, an enlightened mystic through his own birth horoscope. Is unique in astrological field. He is one and the only astrologer with a hat-trick of success in predicting the massive victory of ruling party in Tamil Nadu general election in the years 2011, 2014 and 2016. Live in Jaya TV on the results day well before counting started. For more info, see our website www.srimehru.org.